Tenkasi மாவட்டம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் Tenkasi மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஜான் பாண்டியன் வேட்பாளராக களம் காணுகின்றார். வாசுதேவநல்லூரில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் மோடியின் திருவுருவப்படம் மற்றும் ஆரத்தி எடுத்து வரவேற்பு படுஜோராக இருந்தது. வாசுதேவநல்லூர் நகரில் வீதி வீதியாக சென்று சமுதாய பெரியார்கள், நாட்டாண்மை மற்றும் பொதுமக்கள் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாநில மகளிர் அணித் தலைவி வினோலின் நிவேதா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருடன் சேர்ந்து ஆதரவு திரட்டினார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு ஒன்றிய தலைவர் சுப்பிரமணியபுரம் பஞ்சாயத்து தலைவர் திரு ராம்குமார், அமமுக கட்சி நகர செயலாளர் அம்மாதாசன், OPS அணி நகர செயலாளர் சீமான் மணிகண்டன் மற்றும் தமாக கட்சி தலைவர் ஜீவானந்தம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் உடன் இருந்தனர்.
வாக்குறுதி தான் அவங்களும் கொடுக்குறாங்க. ஆனா போன ஆண்டு போன எலெக்ஷன்லயோ ஜெயிச்சவங்க ஏன் செய்யல அப்படின்னு கேட்டா அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லை. ஆனா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் இங்க நிக்கிறாங்க எங்க அப்பா. கண்டிப்பா இந்த மக்களுக்கான நம்பிக்கையை நாங்க கண்டிப்பா காப்பாத்துவோம். அந்த உத்தரவாதத்தை நான் தரேன். நன்றி.
இந்த முறை தாமரைக்கு ஓட்டு போடுங்க. ஜெயிக்க.